ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் சரியான மழை. எங்கள் ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்கள். மழையில் தண்ணிக்குள்ளே எப்படி இறங்கி போய்க்கிருக்கோன்னு பாருங்கள். இதுதான் எங்கள் ஏரியா. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மழை பெஞ்சிருக்குதுன்னு. பைக்கெல்லாம் சாஞ்சு கிடக்குது பாருங்கள். அப்படியே அந்த மழையில் வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து வழுக்கி கீழே விழுந்து அப்புறம் எந்திரிச்சு மழைக்கு நல்லா சூடாக குழிப்பணியாரம்
ம். ஒரு வீடியோ எடு. அப்படியே.
எறும்பு கடிக்குது.
அங்கே எறும்பு மறுபடியும் வந்துருச்சு. க்ளீன் பண்ணி என்ன அந்த இதை
ஊற்றி
இப்ப செவத்துலலாம் ஏறிக்கிட்டு இருக்கு எறும்பு.
சாப்பிட்டோங்க. கீழே விழுந்ததுக்கு கையில் கால்லையும் அடி இருந்தாலும் பரவாயில்லையே,
எறும்பு தடிச்சில போட போட போட்டு வச்சுருங்க. அங்கே பாருங்க, அந்த புள்ள மட்டும் என்ன நினைவு நல்லா போய் உட்காந்து பற்றி எல்லா புள்ள உள்ள மாதிரி.
எடுத்த முயற்சியை கைவிடக்கூடாது, சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட கஷ்டப்பட்டாவது எந்திரிச்சு வந்து பணியாரம் ஊற்றியாச்சு.
கடை போடலையா?
அதுக்கே சாம்பிள் வீடு.
எப்படி வந்துருக்குது பாருங்கள்.
இது சாம்பிளா?
ஆமாம், அன்னைக்கு வரல இல்லை.
இந்த மழையில் பணியாரம் ஊற்றி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, சுட சுட.
இந்த சட்டிலாம் வருமே. இந்த சட்டி வீட்டில் இருக்குமா?
இந்த மாதிரி யாருக்கெல்லாம் சாப்பிட பிடிக்கும்
சட்டி அதுக்கு சட்டி இதை வச்சு தான் போடணும்.
சரி, 200 ரூவா கடை போட்டாங்க இல்லையா?
சொல்லுங்கள். அந்த பணியாரம் எடுக்கிறதுக்கு சிக்குவாரி கம்பியை காணும்.
சுக்குவாரி வேறக்கா.
எந்த வச்சு எடுப்போம்னு பார்த்தா கடைசியாக பார்த்தேன், கத்தி வச்சு எடுத்தேன். சூப்பராக செம்மையாக வச்சுங்க. கத்தி வச்சு எடுக்கிறதுக்கும் நல்லா வந்துடுச்சு.
உன் கையில் உள்ள எண்ணெய் தெரிச்சு,
ஆமா,
பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும் பார்த்தா.
கையில் உள்ள எண்ணெய் தெரிக்குது.
என்ன தெரிக்குது?
அதே கையில் உள்ள எண்ணெய், கையில் தண்ணி இருக்குல்ல, கையில் ஒன்று இல்லை
நான் கூட கத்தி வச்சு எடுக்கமே எப்படி வருதோ இல்லையோன்னு நினச்சேன். வந்துருச்சு.
சரி, அந்த கடை இருக்கா? 150 ரூபா கடை இருந்தால் ஒரு பனியார் சட்டி வாங்கிட்டு வாங்களேன்.
இருக்கு.
பார்த்தீங்களா பணியாரம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
ஆ,
என் பிள்ளை காய்கறி மூட்டை கேட்டுகிட்டே இருக்கு.
அப்படியா?
யாருக்கெல்லாம் பணியாரம் பிடிக்கும்
காய்கறி அது எப்போ போடுவ?
முட்டை
இந்த சட்டி இருக்கும்லவா?
அவங்கெல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். அதுவும் இந்த ஊற்றுற மழைக்கு சூடாக வச்சு
அது கடைக்குள்ள வேணும்.
கடைக்குனாலும் வீட்டில் நம்ம வீட்டில் தானே இருக்கும்.
சாப்பிட்றது, இதோடு சேர்த்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பணியாரத்துக்கு.
இங்கேயா இருக்கும். அது அந்த வீட்டில் வச்சுருப்பீங்க.
ம், கொஞ்சம் கட் பண்ணி அவ்வளோதான்.
இந்த மாதிரி யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க, யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
கட் பண்ணி
நல்லா இருக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே லாஸ்ட் நம்ம மோரையை காமிச்சு. ஆ, அதான் புரியும்.
கொஞ்சம் ஆயில் கூடி போச்சு, அவ்வளோதான்.
இல்லை, சுற்றி சுற்றி எடுத்தாலும் எல்லா இடமும் கேவலமாக இருக்கு.
இதோடு சேர்த்து ரெண்டு முட்டை
அப்புறம் எங்கிட்ட உங்க மூச்சை
ஏ,
ஊற்றினா இன்னும் செம்மையாக
கழுவுறது?
கடைசியாக மூஞ்சி மட்டும் அப்படியே காமி.
இருந்திருக்கும்.
இந்தா இப்படி எடுத்து.
முட்டை ஊற்றி செஞ்சாலும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
ஆ, இப்போ இது போதும், இப்போ அதை எடுத்தது போதும். ஆ, காமி போ.
பணியாரமும் சாஃப்டாக அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும்.
ஹாய்.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க.